வணக்கம், நான் சுபவீரபாண்டியன். சின்ன சின்ன சொற்களால் ஆன சில வரி கவிதைகள் சில நேரங்களில் நம் நெஞ்சில் ஆழப்பதிந்துவிடும். நேற்றைக்கு வெளியான ஈரம் இல்லாத மழை என்னும் புத்தகத்தில் பேராசிரியர் மஞ்சுளா இப்படி எழுதியிருக்கிறார். தொலையாமல் இருக்க கைப்பிடிக்கிறேன், கைப்பிடித்ததாலேயே தொலைந்து போகிறேன் என்று அந்த வரிகள் அமைந்திருக்கின்றன. இது ஒரு கவிஞர், ஒரு எழுத்தாளரின் அனுபவம் அல்ல. ஏறத்தாழ நம் நாட்டில், நம் சமூகத்தில் வாழும் பெண்கள் பலரின் அனுபவம் இதுதான். தனக்கு இணையாக இருக்க வேண்டும், தனக்கு ஒரு தோழமை வேண்டும் என்றுதான் பெண்கள் ஆண்களை கைப்பிடிக்கிறார்கள். ஆனால் கைப்பிடித்ததாலேயே அவர்கள் தங்கள் தனித்துவத்தை இழந்து இந்த சமூகத்தில் காணாமல் போய்விடுகிறார்கள். என் வீட்டில் கூட தினமும் என்ன நடக்கிறது? நேற்று நான் இப்படி எழுதினேன். ஒவ்வொரு நாளும் உணவு மேசையில் சுட சுட எனக்கு, ஆறிப்போன பின் உனக்கு குற்ற உணர்வாகத்தான் இருக்கிறது.